அனைவருக்கும் வணக்கம். அனை அமைதிக்கான நல்வாழ்த்துக்களும் கூட. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு இலங்கை பிரம்மகுமாரிகள் Raja Yoga நிலையம் ஒரு முன்னோட்ட நிகழ்ச்சியை நடத்த உள்ளோம். இது வந்து இருபத்தோரு அடுத்த இருபத்தோரு நாட்களுக்கு இந்த முன்னோட்ட நிகழ்ச்சி நடக்கும். இதன் மூலமாக நாங்கள் உங்களுக்கு சொல்ல வாரது என்னண்டா, யோகா பயிற்சி மூலமாக எங்களது உடலையும் மனதையும் எப்படி இல்லாட்டி எவ்வாறு ஆரோக்கியமாக வைத்திருப்பதென்று. அந்த வகையில நாங்கள் இன்றைக்கு முதலாவதாக பார்க்க போறது என்னண்டா, யோகா மூலமாக சுவாசப்பையை எப்படி நாங்கள் ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுண்டு. இப்ப இதுல நிறைய பேர் யோகா பயின்றிருப்பீங்க, நிறைய பேர் யோகா செஞ்சு கொண்டிருப்பீங்க. இல்லாட்டி சில பேருக்கு யோகா பத்தின அவதானம் இல்லாட்டி ஒரு ஆஹ் ஒரு அவேர்னஸ் இல்லாம இருக்கும். அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்ப நாங்க பண்ண போற யோகா பயிற்சி வந்து எந்த வயதினருக்கும் உகந்தது. வயது எல்லைக்கு அட்பாட்பட்டது தான் இந்த யோகா பயிற்சி. அதோட சில பேருக்கு வந்து நின்று கொண்டு செய்ய முடியும், சில பேருக்கு வந்து கீழே மெட்டில் அமர முடியாது. அந்த வகையான நபர்களுக்குமே நாங்க வந்து சேர்ல அமர்ந்த மாதிரி தான் நாங்க யோகா சொல்லி கொடுக்கிறது. அதனால யோகா வந்து எந்த வயதினருக்கும், அதாவது வயது எல்லைக்கு அட்பாட்பட்ட பயிற்சி தான் இந்த யோகா. சரி, இன்றைக்கு நாங்க பார்க்க போறது என்னன்னா, யோகா மூலமாக நாங்களோட சுவாச பையை எப்படி ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுண்டு. இதுக்கு முதலாவதான பயிற்சி நான் என்ன சொல்லித்தர போறேன்டா உங்களுக்கு, இந்த பயிற்சியோட பேர் வந்து புஜங்காசனா. இங்கிலீஷ்ல சொன்னோம்டா இதுக்கு பேர் கோப்ரா போஸ். இது வந்து எந்த வயது, அதாவது எந்த வயதினருமே இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். பட் இது செய்யறதுக்கு மூணு விதமான வேரியேஷன்ஸ் இருக்குது. இப்ப நான் உங்களுக்கு அந்த மூணு விதமான வேரியேஷன்ஸே சொல்லிக் கொடுக்க போறேன். இது வந்து காலையிலையும் செய்யலாம், இல்லாட்டா மதியம் மதியம் இல்லைன்னா ஈவினிங் கூட செய்யலாம். பட் எந்த பயிற்சி மேற்கொள்ளும் போது உங்களோட வயிறு வந்து எம்டியா இருக்கணும். அதாவது சாப்பிட்ட உடனே இந்த பயிற்சியை நம்ம மேற்கொள்ளக்கூடாது. சாப்பாட்டு நம்ம சாப்பிட்டோம்னா டூ ஹவர்ஸ் சரி ஒரு கெப் ஒன்று வச்சு தான் அந்த பயிற்சியை நம்ம மேற்கொள்ளணும். அப்பதான் எங்களோட உடம்புக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அனுபவம், அதாவது நல்ல ஒரு பெனிஃபிட் ஒன்று கிடைக்கும். இப்போ நாங்கள் முதல் பயிற்சியான புஜங்காசனத்தை பற்றி பார்ப்போம். இப்போ இதுவே கொஞ்சம் பிகினர்ஸ் செய்ய போறாங்கண்டா சொல்லுவோமே, ஆஹ் ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க இந்த புஜங்கான புஜங்காசனத்தை செய்யணும்டா ஒரு வழிமுறை இருக்குது. நீங்க வந்து மெட் இல்லைண்டா ஒரு சும்மா ஒரு ஒரு காப்பட் கூட விரிச்சு நீங்க செஞ்சு கொள்ளலாம். அப்படித்தான் காப்பட் இல்லைனாலும் கூட ஒரு ரெண்டு பெட்ஷீட் இல்லைன்னா மூணு பெட்ஷீட்டை கூட நீங்க போட்டு செஞ்சு கொள்ளலாம். இப்ப நாங்க பார்க்க போறது நாற்பது வயதுக்கு வயதுக்கு மேலானவங்க இந்த ஆசனத்தை எப்படி ட்ரை பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன்.
உங்களுக்கு சில பேருக்கு மூட்டு வருத்தம் இருக்கலாம், சில பேருக்கு முழங்கால வந்து கீழே வைக்க முடியாத பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு வந்து நான் ரெக்கமெண்ட் பண்றது என்னன்னா, டவல் ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. டவலை வந்து நல்ல தடிப்பமான ஒரு டவல் எடுத்து அந்த டவல் ரெண்டு டவல் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ரெண்டு முட்டுக்காலுக்கும் முழங்காலுக்கும் இந்த டவல் ரெண்டை நீங்க வச்சுக்கொள்ள போறீங்க. எப்படி? இந்த டவலை ரோல் பண்ணி இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் கைகள் ரெண்டு, எனது உள்ளங்கையை வந்து நான் முன்னாடி இந்த மாதிரி வச்சுக்கொள்றேன். கால்களுக்கு நடுவுல ஒரு ஸ்பேஸ், ஒரு கேப் ஒன்று நான் வச்சுக்கொள்றேன். இப்போ நான் மெதுவா எந்த ஸ்பைன், அதாவது எந்த முள்ளந்தண்டை ஸ்ட்ரெச் பண்ணிக்கொள்றேன். ரொம்பவே இல்லை, மெதுவா. இப்போ இதுல வந்து நிறைய பேருக்கு ரொம்ப நேரம் இருக்க முடியாது. அதனால என்ன பண்றோம், இப்போ நம்ம அப்படியே எங்கட தொடைகளை தூக்கி இந்த மாதிரி எங்கட லோவர் பேக்கை புஷ் பண்ணிக்கொள்றோம். கீழே பார்த்த மாதிரியே இருங்க. இப்போ அப்படியே திருப்பி இந்த ஸ்ட்ரெச்சை நாங்கள் செஞ்சு கொள்றோம். இப்போ மெதுவாக உங்களோட தொடைகளை தூக்கி கீழ் பார்த்த மாதிரி இருந்து கொள்ளுங்க. இது ரொம்பவே இலகுவான பயிற்சி. அஸ்மா பேஷண்ட்ஸுக்கு இது ரொம்ப நல்ல பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்கள் டெய்லி மேற்கொண்டீங்கனாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது ஒரு நம்ம சொல்லுவோமே ஒரு பத்து இல்லைன்னா இருபது தரம் கூட நம்ம செஞ்சு கொள்ளலாம். அதாவது நாற்பது வயதுக்கு மேலானவங்க என்ன செய்ய போறீங்க, ஒரு டவலை ரோல் பண்ணி உங்களோட முழங்காலுக்கு கீழே வச்சு இந்த பயிற்சியை ரொம்ப இலகுவா மேற்கொள்றீங்க. சரி, இப்ப நம்ம ரிலீஸ் பண்ணிக்கொள்றோம். இதே பயிற்சி ஒரு முப்பது வயசுக்கு அதிகமானவங்க, முப்பது வயசை விட மேலானவங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ சில பேருக்கு வந்து ரொம்ப சிட்டிங், அதாவது நிறைய நேரம் அமர்ந்து வேலை செய்கிறவங்களுக்கு வந்து ஒரு லோவர் பேக் ஸ்ட்ரெயின் ஒன்று இருக்கும். அவங்களுக்குமே இந்த பயிற்சி ரொம்ப சிறந்தது. இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. கால்களை கொஞ்சமா கிட்ட வச்சுக்கொள்ளுங்க, சரியா? கொஞ்சம், ஆனா கட கால்களுக்கு நடுவில் சின்ன ஒரு கேப் சரி நம்ம வச்சுக்கொள்ளணும். வச்சுக்கொண்டு கைகளை மறுபடியும் நம்ம அந்த மாதிரி உள்ள உள்ளங்கைகளை முன்னோக்கி வச்சு இந்த மாதிரி. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம ஃபுல் தொடையுமே மெட்டில் வச்ச மாதிரி இருக்க போறோம். இப்போ அதே மாதிரி தொடைகளை மேலோக்கி எடுத்து ரிலாக்ஸ் பண்ணி முடிஞ்ச அளவு உங்களோட ஃபோர்ஹெட் கீழே வச்சுக்கொள்ளுங்க. இப்போ திருப்பி அந்த பயிற்சியை மேற்கொள்கிற உங்களுக்கு வித்தியாசம் விளங்குதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ திருப்பி தொடைகளை நம்ம ரிலீஸ் பண்ணி ஃபோர்ஹெடை கீழ் நோக்கி வச்சுக்கொள்கிறோம். இந்த பயிற்சியுமே ஒரு பத்து இல்லைன்னா இருபது தரம் நீங்கள் டெய்லி மேற்கொண்டாலே உடலுக்கு மிக மிக நல்ல பெனிஃபிட்டை கொடுக்கும். அதோட இது வந்து சுவாச பைக்கு ரொம்ப, நுரையீரலுக்கு ரொம்ப நல்ல ஒரு பயிற்சி. சரி, இப்போ நம்ம சொல்லுவோமே, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் இருக்கிறவங்க எப்படி செய்வாங்க? தைஸை ரொம்பவே கிட்ட வச்சுக்கொண்டு இப்போ தைஸுக்கு நடுவில், அதாவது தொடைகளுக்கு நடுவில் கேப்பே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி வச்சுக்கொண்டு இப்போ இப்போ ஃபுல் தொடையும் கீழே வச்சு ஸ்பைனை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி இந்த மாதிரி தொடை எடுத்து முடிஞ்சளவு உங்களது ஆங்கிள் அமர்ந்து கொண்டு ஃபோர்ஹெடை கீழே வைக்கிறீங்க. So number two, release. Number three, release. இந்த பயிற்சியை நீங்கள் பத்து இல்லைன்னா ப இருபது தரம் பண்ணாலே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரெண்டாவது பயிற்சி, இதுவும் வந்து சுவாச பைக்கு, எங்களோட நுரையீரலுக்கு ரொம்பவே மிகவும் நல்ல ஒரு பயிற்சி. இதுக்கு பேர் வந்து ஹார்த உஷட்டாசனா, ஹாஃப் கேமல் போஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம். இது வந்து எப்படி நான் இலகுவா செஞ்சு செஞ்சு எப்படி இலகுவா செய்யறதுன்னு உங்களுக்கு நான் காட்டித்தாரேன். இப்போ நாங்கள் திருப்பியுமே நாங்கள் எங்களோட முட்டுக்காலுக்கு நடுவில் ஒரு கேப் ஒன்று வச்சுக்கொள்கிறோம். இதுலேயுமே உங்களுக்கு முட்டுக்கால் வருத்தங்கள் இருந்துச்சுன்னா, சில பேருக்கு வந்து ஆர்த்தரைட்டிஸ் பெயின் எல்லாம் இருக்கும், சில நீ வீக் வீக்காக இருக்கும் முட்டுக்கால். அவங்க என்ன செய்ய போறீங்க, டவலை ரோல் பண்ணி ரெண்டு முட்டுக்காலுக்கு நடுவில் வச்சுக்கொள்ள, அதான் ரெண்டு முட்டுக்காலுக்கும் கீழே வச்சுக்கொள்ள போறீங்க. கீழே வச்சா என்ன ஆகும், முட்டுக்கால் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணும். இப்போ பாருங்க, இப்போ நான் என்னது என்ன செய்ய போறேன், என்னோட லெஃப்ட் ஹேண்ட், இது என்ன லெஃப்ட் ஹேண்ட் எடுத்து நான் என்ன செய்ய போறேன், லெஃப்ட் ஆங்கிள் மேலே வச்சுக்கொள்ள போறேன். பாருங்க, இப்போ ரைட் ஹேண்ட் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இப்போ ரைட் ஹேண்ட் என்ன செய்ய போகிறேன், இந்த மாதிரி பின்னோக்கி எடுத்துக்கொள்கிறேன். இது செய்கிறதன் மூலமாக என்ன நடக்குது, சுவாச பைக்கு நல்ல ஒரு ஆக்சிஜன் சுற்றோட்டம் ஒன்று கிடைக்குது. இப்போ அப்படியே ரிலீஸ் பண்ணி இதே ரைட் ஹேண்டை நான் என்னது ரைட் ஆங்கிளில் வச்சுக்கொண்டு லெஃப்ட் ஹேண்டை மேலே நோக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன். கண்களை மூடியவாறு இருக்காம துறந்த மாதிரி இருங்க. ஏன்னா பின்னோக்கி பெண்டிங்ஸ், அதாவது இது வந்து மோஸ்ட்லி பேக் பெண்டிங் மாதிரி தான் போகும். கண்களை துற அதாவது கண்களை துறந்த மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. கண்களை மூடுனா சில பேருக்கு இம்பேலன்ஸ் ஆகும். இதே பயிற்சி திருப்பி மேற்கொள்ளுங்க. இதே மாதிரி திருப்பி வலது பக்கத்துக்கு.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு சொல்லுவோமே ஒரு மூன்று இல்லைண்டா மூன்றுலேருந்து ஆரம்பிக்கலாம். மூன்று காலம் போக போக ஒவ்வொரு நாளுமே உங்களோட கவுண்டிங்கை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம். இது வந்து நாங்கள் ஈச் ஈச் நாங்கள் வந்து ஹோல்ட் பண்ணிக்கொள்ளலாம் த்ரீ செகண்ட்ஸ். ஸோ கூ நீங்கள் வந்து இந்த பயிற்சி பண்ண பண்ண உங்களுக்கு ஹோல்டிங் பாயிண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். த்ரீ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணலாம், அடுத்த நாள் ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணலாம், அடுத்த நாள் டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஈச் சைடு ஒவ்வொரு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஹோல்டிங் பாயிண்ட்டை அதிகரிக்க போகிறீங்க. இப்போ அடுத்த பயிற்சி வந்து இது வந்து சுவாச பைக்கேற்ற பயிற்சி. இந்த பயிற்சியுமே ரொம்ப மிக நல்ல ஒரு பயிற்சி. இதுக்கு பேர் வந்து வீரபத்ராசனா. அதாவது வீரபத்ராசனா வாரியர் போஸ்ன்னு நாங்கள் வந்து இங்கிலீஷில் சொல்லுவோம். இப்போ நான் அதை உங்களுக்கு காட்டித்தரேன். இப்போ பாருங்க, நான் இந்த மாதிரி கால்களை ரெண்டுமே கிட்ட வச்சு கொண்ட மாதிரி நான் நின்று கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன், என்னோட ரைட் லெக், என்னோட வலது காலை வந்து முன்னோக்கி எடுத்துக்கொள்கிறேன். கால்களுக்கு நடுவில் நல்ல ஒரு கேப் இருக்கணும் இந்த பயிற்சி செய்கிறதுண்டா. நான் ரீசன் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நான் வந்து எனது ரைட் நீயை வந்து பெண்ட் பண்ணிக்கொள்கிறேன். ரைட் நீயை பெண்ட் பண்ணால் லெஃப்ட் லெக் எந்த மாதிரி இருக்கணும்? லெஃப்ட் லெக்கும் பெண்ட் ஆகுமா? இல்லை, லெஃப்ட் லெக் பெண்ட் ஆகக்கூடாது. இங்கே வந்து நான் வந்து என்னோட லெஃப்ட் டோனால நான் பேலன்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். என்னோட லெஃப்ட் ஹீல், லெஃப்ட் பாதம் தரையில் படலை, ஒன்லி லெஃப்ட் டோ மட்டும்தான் தரையில் இருக்குது. இப்போ நான் இந்த மாதிரி கையை தூக்கி கொள்கிறேன். கையை தூக்கி நேராக பார்த்து கொள்கிறேங்க. இது வந்து ஈச் ரெண்டு பக்கத்துக்கே, அதாவது ரைட் சைடுக்கும் லெஃப்ட் சைடுக்கும் நாங்கள் இந்த பயிற்சியை நாம் பண்ணணும். இது வந்து ஒரு eight to ten seconds maintain பண்ணால் போதும். எப்படி நாங்கள் ரிலீஸ் பண்ணி கொள்ள போகிறோம்? இந்த மாதிரி சும்மா நீங்கள் வந்து இலகுவாக நீங்கள் ரைட் லெக்கை ரிலீஸ் பண்ணி கைகள் ரெண்டையும் ரிலீஸ் பண்ணிக்கொள்கிறீங்க. இதே இது நம்ம லெஃப்ட் சைடுக்கு பண்ணணும்னா லெஃப்ட் லெக் வந்து முன்னாடி இருக்கும், ரைட் லெக் வந்து பின்னாடி இருக்கும். லெஃப்ட் நீ, அதாவது இடது முட்டுக்காலை மடக்கி கொண்டு இப்போ நம்ம என்ன செய்யணும்? ரைட் லெக் எப்படி இருக்கணும்? நம்ம விட்டு ரைட் டோ தான் இருக்கணுமே ஒழிய ரைட் பாதம் இருக்கக்கூடாது. கீழே ரைட் டோல இருந்து கொண்டு ஹேண்ட்ஸ், அதாவது கைகள் ரெண்டையும் மேலே தூக்குன மாதிரி இந்த போஸ்டரை நீங்க மெயின்டைன் பண்ணுவீங்க. நேர பார்த்த மாதிரி இருந்து கொள்ளுங்க. எப்படி நம்ம ரிலீஸ் பண்ணணும்? கைகள் ரெண்டையும் மெதுவா ரிலீஸ் பண்ணிட்டு இப்ப எந்த கால் முன்னாடி இருக்கோ இடது காலை நம்ம ரிலீஸ் பண்ணிக்கொள்றோம். பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்ப அதே மாதிரி வலது காலை முன்னோக்கி கொண்டு வாங்க.
இந்த மூணு பயிற்சியுமே ரொம்ப மிக நல்ல பயிற்சி. எதுக்கு? எங்கட சுவாச பைக்கு, நுரையீரலுக்கு. இதை நீங்க மூன்றுமே நீங்க வந்து நெடுக செஞ்சீங்கண்டா, சொல்லுவோமே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கணும்டா தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு சரி செய்யணும். இந்த மூணு எங்களுக்கு செய்யறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கல, நாங்கள் குறைந்த அளவு நேரத்துல இந்த பயிற்சியை நாங்கள் முடிச்சு கொள்ள முடியும். இதை நீங்க செய்யறதன் மூலமாக, நெடுகாலமா செய்யறதன் மூலமாக உங்களது நுரையீரல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சில பேருக்கு வந்து நுரையீரல்ல இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும், சில பேருக்கு. அந்த மாதிரி நபர்களுக்குமே இந்த பயிற்சி வந்து மிக மிக நல்ல ஒரு பயிற்சி. இன்றைக்கு நாங்க என்ன பார்த்தோம்? புஜங்காசனா பார்த்தோம், ஹர்த உஷட்டாசனா பார்த்தோம், அதோட வீரபத்ராசனாவை நம்ம பார்த்தோம். சரியா? இப்ப நம்ம வந்து எங்களோட உடலை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கொள்றதுங்கிறது எங்களுக்கு இப்ப தெரியும். அதே மாதிரி மனதையும் நாங்க ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளணும். ஒரு மனிதனது ஆரோக்கியமானது உடலுளம், அதாவது உடல் மற்றும் மனது ஆரோக்கியமாக இருக்கிறதை பொறுத்து தான் அந்த மனிதன் ஆரோக்கியமாக மனிதன் என்று கருதப்படுகிறான். இப்ப நாங்க வந்து ஒரு தியான பயிற்சியை நாங்க செய்வோம். ஏண்டா எங்களோட மனது ஆரோக்கியமாக இருக்கிறதால் மட்டும்தான் எங்களால இலகுவாக உடலையும் ஆரோக்கியமாக வச்சிருக்க முடியும். வெறுமனே உடல் ஆரோக்கியம் மட்டுமே அதை மட்டும் கன்சன்ட்ரேட் பண்ணா கூட அது அது மட்டுமே எங்களுக்கு ஆரோக்கியமான ப வழி, அதாவது ஆரோக்கியமான பாதைக்கு இட்டு செல்லாது. இதனால நாங்க என்ன செய்ய போறோம்? மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருந்து உடலையும் ஆரோக்கியமாக வச்சிருந்து நாங்க இந்த யோகா பயிற்சியை மேற்கொள்ளுவோம். இப்ப அடுத்து நாங்க அமைதியாக அமர்ந்து கொள்ளுவோம். உங்களுக்கு சில பேருக்கு வந்து கால்களை கிராஸ் பண்ணி, அதாவது சமணம் போட்டு உட்கார்றதுண்டா கஷ்டம்ண்டா என்ன செய்ய போறீங்க? காலை ரெண்டை ஸ்ட்ரெச் பண்ணி கொள்ள போறீங்க. சரியா? காலை ரெண்டை ஸ்ட்ரெச் பண்ணி நம்ம வந்து இப்ப என்ன செய்ய போறோம்? ஸ்பைனை கொஞ்சம் நேராக்குன மாதிரி அமர்ந்து கொள்றோம். இப்ப கைகள் என்ன ஆகும்? கைகளை வந்து இந்த மாதிரி தொடைக்கு மேல நம்ம வச்சுக்கொள்றோம். சரியா? இப்ப வந்து எல்லாருமே கண்களை மூடியவாறு அமர்ந்து கொள்வோம். ஏன்னா அந்த பயிற்சி எங்களோட மனதுக்கு, மன ஆரோக்கியத்துக்கு. அதனால நாங்க இப்ப இந்த பயிற்சியை நம்ம ரொம்ப அவதானமா செஞ்சு கொள்ளணும். அதனால கண்களை மூடிக்கொள்ளுவோம். கண்களை மூடியவாறு அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களது உடலையும் மனதையும் தளர்வாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளே அவதானத்தை செலுத்திக் கொள்ளுங்கள்.
நான் கூறப்போகும் ஒவ்வொரு விடயத்தையும் உங்கள் மனத்திரையின் முன் கொண்டு வாருங்கள். நான் மிகவும் அன்பானவன். எனது அன்பான இயல்பு என்னை மிக இலகுவாக வைத்திருக்கின்றது. எனது எல்லையற்ற அன்பு எனக்குள்ளெங்கும் பரவி இருக்கின்றது. நான் அன்பு சக்தியை எனக்குள் உணர்கின்றேன். அன்பு சக்தியானது என் உடலை, என் மனதை மிக ஆரோக்கியமாக வைத்திருக்கின்றது. சுற்றுச்சூழலுக்கும் என்னை சுற்றியுள்ள எல்லா நபர்களுக்கும் இந்த அன்பு சக்தியை நான் பரவ செய்கின்றேன். எனது எண்ணங்களின் மூலமாகவும் எனது உணர்வுகள் மூலமாகவும் எனது வார்த்தைகள், செயல்கள் மூலமாகவும் இந்த அன்பை பரவ செய்கின்றேன். என்னை சுற்றி அன்பு சக்தியை நான் உணர்கின்றேன். அன்பானது என்னையும் இயற்கையையும் சுற்றியுள்ள எல்லா நபர்களையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கின்ற உதவுகிறது. நான் மிகவும் அன்பானவன். அன்பு சக்தியை எனக்குள் உணர்கின்றேன். இப்பொழுது நான் கைவிரல்களுக்கு மிக மெதுவான அசைவுகளை கொடுத்து கண்களை திறந்து கொள்வோம். So thank you so much. உங்களை நான் அடுத்த செஷனில் சந்திக்கிறேன்.